பெத்தநாடார்பட்டி ஊராட்சியில் ரூபாய் ஒன்று புள்ளி ஒன்பது இரண்டு லட்சம் மதிப்பில் குடிநீர் திட்டப் பணிகளை ஆலங்குளம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் பெத்தநாடார்பட்டி ஊராட்சியில் கிராம மக்களின் கோரிக்கையை ஏற்று ரூபாய் ஒன்று புள்ளி ஒன்பது ரெண்டு லட்சம் மதிப்பில் குடிநீர் திட்டப் பணிகளை ஆலங்குளம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் தொடங்கி வைத்தார். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பணிகளையும் பார்வையிட்டார். நாகல்குளத்தில் மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். இந்த நிகழ்வில் கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் பொன்செல்வன், பெத்தநாடார்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராதா, பெத்தநாடார்பட்டி ஊராட்சி தலைவர் ஜெயராணி கலைச்செல்வன், துணைத் தலைவர் ஜெயராணி அந்தோணிராஜ் மற்றும் சேர்மத்துறை கனகபிரசாத், கணேசன், வார்டு உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பொட்டலூர் கிராமத்தில் குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காக இரண்டு மாதத்திற்கு முன்பு நான் இங்கே வந்து இங்கே பைப் லைன் அமைத்து சீரான ஆற்று தண்ணீர் கொடுப்பதற்கு உறுதி சொல்லி, அந்த வகையில் பஞ்சாயத்து தலைவரிடம் சொல்லி அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டு இன்றைய தினம் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஒதுக்கப்பட்டு அதன் பணிகள் இன்று துவங்கி இருக்கின்றது. விரைவில் பொட்டலூர் மக்கள் நல்ல ஆற்று தண்ணீரை பருகுவதற்கு இது ஏதுவாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.